வீட்டுக்காக ஓடுறேன், கடனுக்காக ஓடுறேன், கடமைக்காக ஓடுறேன், குடும்பத்தை நான் தான் பார்த்துக்கணும், நானும் ஓடுறேன் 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 ஓடுறேன், ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் நின்ன பாடலை. யாருக்கும் நேரமும் இல்லை, நிற்க நேரமும் இல்லை, கேட்க நேரமும் இல்லை, எதுக்கும் நேரம் இல்லை. ஓடுறேன் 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 ஓடுறேன், ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது?
அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். யாரும் கேட்கலன்னா என்ன, இந்த பிரபஞ்சம் உங்கள் பேச்சை கண்டிப்பாக கேட்கும். யாருமே நம்மளுக்கு கேட்க இல்லையே, நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்றாங்களே, நம்மளை புரிஞ்சுக்க யாரும் இருக்க மாட்றாங்களேன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. யாரும் கேட்க மாட்றாங்கன்னு நினச்சா என்ன, இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை கேட்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த பிரபஞ்சத்திட்ட நீங்கள் சொல்லுங்கள், என்னால் எல்லாமே முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் எல்லா ஃபேமிலி ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ண முடியும், எனக்கு வேலை கிடைக்கும், இந்த சொசைட்டியில் நானும் பெரிய ஆளாக ஆக முடியும், என்னால் முடியும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்கள் பேச்சை கேட்கும். வித்தின் 15 டேஸ் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிற மேஜிக்கை கண்டிப்பாக பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you and subscribe.